Praise the Lord. നിന്നെ കൊണ്ട് ചെയ്യാൻ പറ്റാത്ത കാര്യങ്ങൾ ദൈവം ചെയ്യാൻ പോവാ.
உங்களால் முடியாத காரியத்தை கர்த்தரே உங்களை வைத்து செய்து கொடுக்க போகிறார்.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
മോശ ചെങ്കടലിന്റെ ഫ്രണ്ടിൽ നിന്നോട് പറഞ്ഞു,
மோசே செங்கடலுக்கு முன்பதாக நின்று சொன்னார்,
എങ്ങനെ വാഗ്ദത്ത ദേശത്ത് കാല് ചവിട്ടും?
எப்படி வாக்குத்தத்த தேசத்தில் கால் மிதிப்போம்?
ദേ ചെങ്കടൽ നിൽക്കുന്നു.
இதோ செங்கடல் நின்று கொண்டிருக்கிறது.
ദൈവം മോശയോട് പറഞ്ഞു, നീ ഇതിനെ ഓവർകം ചെയ്യും.
தேவன் மோசேயை பார்த்து சொன்னார், நீ இதை மேற்கொள்ள வேண்டும்.
ഹല്ലേലൂയ. ആ രാത്രി അവർ ആ ചെങ്കടലിനെ ഓവർകം ചെയ്തു.
ஹல்லேலூயா. அந்த இரவிலே அவர்கள் அந்த செங்கடலை மேற்கொண்டார்கள்.
ഇവർ ചെങ്കടലിനകത്തൂടെ നടന്നു പോകുമ്പോൾ
இவர்கள் இந்த செங்கடலுக்குள்ளே நடந்து போகும்போது,
തിമിംഗലവും സ്രാവും വലിയ വലിയ മീനൊക്കെ ഇങ്ങനെ കൊതി കൊണ്ട് ഇങ്ങനെ നിൽക്കുക. കാരണം നല്ല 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 ബിരിയാണി ഐറ്റങ്ങൾ പോവുകയാണ്.
ஆமென், அதாவது இந்த ஆமென், இந்த சுறா மீன், பெரிய பெரிய திமிங்கலம், பெரிய பெரிய மீனெல்லாம் இந்த ஜனங்கள் நடந்து போவதை பார்த்து அவங்க வாயில தண்ணி வடியுது. எப்படி இவங்களை சாப்பிடுவேன், நல்ல உணவு போதே,
വാ തുറന്ന് നിൽക്കുക, ഇപ്പൊ വിഴുങ്ങാന്ന്.
இப்ப முழுங்கிடலான்னு சொல்லி வாயை திறந்திருக்கு.
കർത്താവ് പറഞ്ഞു, വെയിറ്റ് വെയിറ്റ്, ഇപ്പൊ നീ തിന്നാൽ നിനക്ക് സൂപ്പേ കിട്ടത്തുള്ളൂ.
கர்த்தர் சொன்னார், கொஞ்சம் காத்திரு, கொஞ்சம் பொறுத்துரு, இப்போ நீ தின்னா உனக்கு சூப்பு தான் கிடைக்கும்,
നല്ല ഫാറ്റുള്ള സാധനങ്ങൾ പുറകെ വരുന്നുണ്ട്,
நல்ல கொழுப்பேறிய சாரண பொருட்கள் கறிகள் பின்னாடி வந்துட்டே இருக்கு உனக்கு,
നല്ല ഫാറ്റുള്ള സാധനം പുറകെ വരുന്നുണ്ട്.
நல்லா கொழுப்பேறின சரீரங்கள் வந்து கொண்டிருக்கு, அதனால கொஞ்ச நேரம் காத்திரு அப்படின்னு சொன்னார்.
അതുകൊണ്ട് കുറച്ചേരം വെയിറ്റ് ചെയ്യാൻ പറഞ്ഞു. എലുമ്പ് കഷ്ണങ്ങളെല്ലാം വാഗ്ദത്ത ദേശത്തെ കാല് ചവിട്ടിയപ്പോ,
எலும்பு துண்டுகள் எல்லாம் வாக்குத்தத்த தேசத்துல கால் மிதித்த போது,
അല്ലെങ്കിൽ നല്ല മാംസമുള്ള ഐറ്റങ്ങൾ വന്നപ്പോ ദൈവം ആമേൻ സ്രാവിനെ തുറന്നു വിട്ടു.
ஆமென், நல்ல கொழுப்பேறின சரீரம் உள்ளவர்கள் அந்த கடலுக்குள்ள வரும்போது கர்த்தர் அந்த சுறா மீனை மற்ற மீன்கள் எல்லாம் கட்டவிழ்த்து விட்டார்.
കരങ്ങളെ അടിച്ച് ദൈവത്തിന് സ്തോത്രം പറഞ്ഞ് ഇന്ന് രാത്രി വിശ്വസിക്കുന്നവർ കരമടിച്ച് പറ, ശത്രുവിന് നിന്നെ തൊടാൻ പറ്റത്തില്ല.
கைகளை தட்டி தேவனை ஸ்தோத்தரிப்போம். இந்த இரவில விசுவாசிக்கிறவர்கள் கைகளை தட்டி சொல்லுங்க, சத்துருவால் உங்களை தொடவே முடியாது.
ശത്രുവിന്റെ ഒരായുധവും നിനക്ക് മേൽ ഫലിക്കത്തില്ല.
சத்துருவின் ஒரு ஆயுதமும் உங்களில் பலிக்காது.
നീ അതിനെ ക്രോസ് ഓവർ ചെയ്യും.
நீங்கள் அதை கடந்து முன்னேறுவீர்கள்.
നിന്റെ പിന്നാലെ വരുന്നവൻ ആപത്തിനകത്ത് മുങ്ങിപ്പോകും,
உனக்கு பின்பாக வருகிறவர்கள் ஆபத்துக்குள்ளே மூழ்கடிக்கப்படுவார், அவன் அழிக்கப்படுவான், அவன் இல்லாமற் போவான்.
അവൻ നശിച്ചു പോകും, അവൻ ഇല്ലാണ്ട് പോകും. വിശ്വസിക്കുന്നവർ കരമടിച്ചു പറ,
விசுவாசிக்கிறவர்கள் நல்ல கைகளை தட்டி சொல்லுவோம், சென்னை பட்டணத்துக்குள்ளே உன்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாய், தலைமுறைக்கு விரோதமாய், சபைக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற
ചെന്നൈ പട്ടണത്തിനകത്ത് നിന്റെ കുടുംബത്തിന് വിരോധമായി, നിന്റെ തലമുറയ്ക്ക് വിരോധമായി, നിന്റെ സഭയ്ക്ക് വിരോധമായി എഴുന്നേറ്റ് നിൽക്കുന്ന ദുഷ്ടന്റെ ആധിപത്യത്തെ തകർക്കുന്ന
துஷ்டனுடைய சகலவித கிரியைகளை உடைக்கிற ஒரு மேற்கொள்ளுகிற அனுபவம்.
ഒരു ക്രോസ് ഓവർ.